வணக்கம். என் பேர் வனிதா. எனக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகின்றது. என் கணவரும் நானும் சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். நல்ல வருமானம். ஆனால் இன்னும் குழந்தை இல்லை எங்களுக்கு. எத்தனையோ தடவை செக்கப் பண்ணி பண்ணி எங்களுக்கே போரடித்து விட்டது. சில வருடம் அப்படியே விட்டுவிட்டோம். ஆனால் ஊருக்கு எப்போதெல்லாம் போறோமோ அப்பெல்லாம் சொந்தக்காரங்க எங்களை ஒரே கேள்வி மட்டுமே கேட்பாங்க. நாங்கள் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு ஊருக்கு போவதையே நிறுத்திவிட்டோம். சில காலம் போனது. ஆபீஸில் வேலை செய்யும் நெருங்கிய நண்பர் சொன்ன அறிவுரைப்படி சென்னைக்கு வெளியே ஒரு ஆஸ்பத்திரிக்கு செக்கப் பண்ணலாம்னு போனோம். டாக்டரை பார்த்துட்டு வெளியே வந்த என் கணவர் என்னை கூப்பிட்டு பாத்ரூம் இருக்கும் பக்கமா கூட்டிட்டு போனாரு. என்னாச்சு, இன்னைக்கும் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்களா? சரி வாங்க போலாம் என்று உள்ள கூட்டிட்டு போய் அவர் முன்பாக அவருக்கு பிடிச்ச ஒண்ணுமே இல்லாம மாதிரி உட்கார்ந்தேன். அந்த நேரம் பார்த்து அவர் தம்பி தோல்ல போட்ட துண்டு மாதிரியே கிடந்தான். என்னாச்சி, நான் வேணா கட்டுமா என்று அரை மணி நேரம் வாசித்து பார்த்தேன். அப்போதும் வேலைக்காகல. தம்பிய ஒரு பக்கம் வச்சுக்கிட்டே போன்ல கொஞ்ச நேரம் படங்கள் பார்த்தார். அப்பவும் வேலைக்காகல. எனக்கு ஒரு ஐடியா வந்தது. வெளியே எட்டி பார்த்தேன். வராண்டாவில் ஒரு இருபத்தி ஐந்து வயசு பெண் ஒருத்தி தரையில டைல்ஸுக்கு மாப்பு போட்டுட்டு இருந்தா. அவகிட்ட போய் அவகிட்ட பேச்சு கொடுத்தேன். ஏம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்றேன். என்னம்மா பண்ணணும் சொல்லுங்க என்றாள். செக்கப்க்கு வந்தோம். அங்க என் புருஷன் இருக்காரு. அவருக்கு நான் போரடிச்சிட்டேன். அதனால முக்கியமான டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய சாம்பிள் கிடைக்காது போல. நாங்க இன்னைக்கு கண்டிப்பா டாக்டர் கிட்ட கொடுத்தே ஆகணும். அதான் உன்னால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கலாம்னு வந்தேன். தப்பா நினைச்சிக்காத. உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் தர தயாரா இருக்கேன். முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. இங்க உன்னை தவிர வேற யாரும் இல்ல. கொஞ்சம் முடியுமான்னு பாரேன் என்றேன். கொஞ்ச நேரம் யோசித்தவள் எவ்வளவு தருவ என்றாள். இங்க உனக்கு ஒரு மாசம் சம்பளம் எவ்வளவு என்றேன். எனக்கு பத்தாயிரம் தராங்க என்றாள். அப்படின்னா வேலைய முடிச்சிட்டு ஒரு கையில சாம்பிள் டப்பாவோட வா, இன்னொரு கையில பத்தாயிரம் வைக்கிறேன் என்றேன். சுத்தி பார்த்தாள். ரெஸ்ட் ரூம் என்பதால் அங்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியில் மட்டுமே கேமரா இருக்கும். சரி என்று என்னிடம் மாப்பு கட்டையை கொடுத்துட்டு வேகமாக உள்ளே சென்றாள். அவசரத்தில் கதவை மூடாமல் போனதால் நானும் வெளியே நின்று பார்த்தேன். எனக்கு ஆர்வமாக இருந்தது. இவ என்னதான் செய்யறான்னு பாப்போமே என்று மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நின்றேன். உள்ள போனதும் என் வீட்டுக்காரரிடம் நான் அவளிடம் உதவி கேட்டதை பத்தி சொன்னாள். என் வீட்டுக்காரனுக்கு முகமே பிரகாசமானது. சரி இப்படி உட்காரு என்றார். அவளும் முன்னால் சென்று உட்கார்ந்தாள். அவளுக்கு இந்த விஷயத்துல நிறைய அனுபவம் இருக்கும் போல. ஒரு பார்வையிலேயே என் கணவனின் தம்பியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாள். உள்ள போன முப்பது செகண்டுல வெற்றிகரமாக சாம்பிள் எடுத்துட்டு வெளியே வந்தாள். இந்தாம்மா நீ கேட்ட பொக்கிஷம், எனக்கு சேர வேண்டிய காசை கொடு என்றாள். உலகத்திலேயே முப்பது செகண்டுல இந்த விஷயத்துக்கு பத்தாயிரம் வாங்கினவ நீயாதான் இருப்ப. ரொம்ப நல்ல வேலைக்காரி தாண்டி நீ என்றேன். அடப்போம்மா, என் புருஷனும் இதே போலத்தான். என்னைய பார்த்தா ஜடம் மாதிரியே கிடக்கும். அடுத்தவன் பொண்டாட்டிய பார்த்தாதான் இவனுங்களுக்கு நல்லா இருக்கும். நீ காசை கொடு என்றாள். நானும் காசை கொடுத்துவிட்டு வீட்டுக்காரரை அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில சாம்பிள கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் என் புருஷங்கிட்ட கேட்டேன். ஏங்க, எப்படி அவ வந்ததும் ஈஸியா வேலை முடிஞ்சிடுச்சு என்றேன். இல்லம்மா, அவ புதுசு இல்லையா, அதான் உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. நீயே அனுப்பிட்டுட்டு இப்போ சொல்லி காட்டுறியே என்றார் பாவமாக. சரி விடுங்க, சும்மாதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு தூங்க போனேன். வீட்டுக்குள்ள போனதும் வழக்கமா நாங்க செய்யற மாதிரி இல்லாம அன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா முயற்சி பண்ணலாமேன்னு கேட்டேன். ஏண்டி, ஆஸ்பத்திரியில அவ செஞ்சதை பார்த்து கடுப்பாகிட்டியா என்றார். இல்லங்க, நான் ஏன் கடுப்பாகிறேன்? எனக்கு கொஞ்சம் யோசனை வந்திருந்தா இதுவரை நீங்க அனுபவிக்காத இடத்த காட்டியிருப்பேன். எனக்கும் பத்தாயிரம் மிச்சமாகி இருக்கும் என்றேன். அடிப்பாவி, அப்போ என்ன செய்யலாம்னு யோசனை வச்சிருந்த? கொஞ்சம் உன் யோசனையை இங்க அவுத்துவிடு என்றார். நான் சிரித்துக்கொண்டே என் முகத்தை ஒரு துப்பட்டாவால் கண்ணை மட்டும் விட்டுவிட்டு மாஸ்க் போல கட்டினேன். அப்படியே அவர் முன்பாக உட்கார்ந்தேன். அவ்வளவுதான். வேற எவ்வளோ மாதிரி இருந்ததால் என் வீட்டுக்காரனுக்கு பலம் வந்தது. இப்போ புரிஞ்சுதாடி, ஒரே மாதிரி போராடிக்காம இப்படி வித்தியாசமா வந்தா எப்படி இருக்கும்? தினம் தினம் இப்படியே வாடி, எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு என்றார். சுருக்கமா சொல்லணும்னா எல்லா புருஷனுக்கும் இப்படித்தான். என் புருஷன் மட்டும் விதிவிலக்கில்ல. நானும் சிரிச்சுக்கிட்டே வேலையை துவங்கினேன். அன்னைக்கு முழுக்க நல்ல பஜனை நடந்தது. அடுத்த நாள் ரிசல்ட் வழக்கம் போலவே குழந்தை வாய்ப்பில்லைன்னே வந்துச்சு. என் புருஷனை இந்த ஆஸ்பத்திரி போக சொன்ன அவர் கூட வேலை செய்யும் நண்பரும் அன்றிரவு எங்க வீட்டுக்கு வந்தாரு. அவரை பத்தி சொல்லணும்னா பார்க்க நல்ல கட்டுக்கோப்பா, நல்ல முகவசீகரத்தோட இருந்தாரு. சென்னைக்கு நாங்க வந்ததிலிருந்து என் வீட்டுக்காரர் அவரை அடிக்கடி வீட்டுக்கு அழைத்து வருவார். அவருக்கு கல்யாணமாகி மூன்று குழந்தைகள் இருக்காங்க. நான் அவரை அண்ணன் என்றே கூப்பிடுவேன். அவர் பெயர் காமேஷ். அவரும் என்னிடம் தங்கை போலவே பேசினார். ஆஸ்பத்திரி ரிசல்ட் வந்த ஏமாற்றத்தில் அவருக்கு ஃபோன் பண்ணினார் என் வீட்டுக்காரர். அவர் வந்ததும் கொஞ்ச நேரம் ஆறுதலாக பேசினார். நான் அழுது கொண்டே மாடிக்கு சென்றேன். நான் தாங்கிக்க வேண்டா, ஆனா என் பொண்டாட்டி தான் ரொம்ப வருத்தப்படுறா. இன்னைக்கு என் பொண்டாட்டி ஏதாவது செஞ்சுக்குவாளோன்னு பயமா இருக்கு. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கா. முடிஞ்சா அவளுக்கு போய் ஆறுதல் சொல்லு என்றார் என் வீட்டுக்காரர். காமேஷ் மாடிக்கு வந்தாரு. இங்க பாரும்மா, குழந்தை பிறக்கிறது நம்ம கையில இல்ல. அதுவா கிடைக்கிற நேரத்துல தான் கிடைக்கும். மனச போட்டு குழப்பிக்காம வழக்கமான வேலைய பாருங்க, தானா கிடைக்கும் என்றார். எப்போ கிடைக்கும்? நாங்க தாத்தா பாட்டி ஆகிற வயசுலயா? எனக்கு நம்பிக்கையே போச்சுங்க. இனிமேலும் என் புருஷனுக்கு வாய்ப்பு குறையுமே தவிர கண்டிப்பா அதிகமாகாது. எனக்கு ஏதாச்சும் குறை இருந்தா வாடகைத்தாய் வச்சு குழந்தை பெத்துக்கலாம். ஆனா அவருக்கு பிரச்சனை இருக்கிறதால நான் யாருக்கிட்ட டொனேட் பண்ண சொல்லி கேட்பேன். அப்படியே போனாலும் எனக்கு நம்பிக்கையான ஆள் யாரையும் தெரியாது. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன், கேக்குறீங்களா என்றேன். சொல்லுமா, உனக்கு குழந்தை பிறக்கும்னா என்ன வேணாலும் செய்யலாமா என்றார். நீங்க நினைச்சா முடியும், ஆனா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றேன். இல்லம்மா, சொல்லு என்றார். இன்னைக்கு எனக்கு பதினான்கு நாள். இன்னைக்கு எனக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கவங்க தானம் கொடுத்தா கெட்டியா புடிச்சுக்கும். அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என்னைய உங்க தங்கச்சியா நினைக்காதீங்க. வெளிய யாருகிட்டயும் கேட்க முடியாது. கேட்டா அசிங்கமாகிடும். வெளியாள் யார் மூலமா கிடைச்சாலும் இப்ப இல்லன்னாலும் எப்பவாவது பிரச்சனை வரும். அதனால இங்கேயே காதும் காதும் வச்ச மாதிரி நீங்களே எனக்கு தண்ணி தானம் கொடுத்தா நல்லா இருக்கும் என்று அழுதேன். இத கேட்ட அவர் முதலில் மறுத்தாலும் தன் நண்பனுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னும் இன்னைக்கு விட்டா இந்த குடும்பமே இல்லாம போயிடும்னு சரின்னு சொன்னாரு. நான் மாடியில் தரையில் படுத்தேன். என் முகத்தை அங்கிருந்த துண்டால் மூடினார். அவரும் மேலே வானத்தில் இருக்கும் நிலவை பார்த்த மாதிரி தலையை நிமிர்த்தி மேற்படி வேலையை செய்தார். ஒரு நிமிஷம்தான் வேலை செஞ்சிருப்பார். உடனே வெதுவெதுப்பான தண்ணீரால் குழம்பியது. இப்படியே அரை மணி நேரம் இருமா, முடிஞ்சா இங்கேயே தூங்கிடு, கொஞ்ச நேரம் எழுந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஜென்டிலாக துணியை மூடிவிட்டு சென்றார். என்ன மனுஷன்டா இவரு. இதே நிலைமையில வேற ஒருத்தன் இருந்திருந்தா இன்னைக்கு முழுக்க வச்சு செஞ்சிருப்பான். ஆனா சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்காம எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துட்டு போறாரு. உண்மையிலேயே இவரு நல்ல மனுஷன்தான் என்று மனசுக்குள் நினைத்துக்கொண்டே மல்லாந்து படுத்திருந்தேன். விடியும் காலை நமக்கு நல்ல நாளாக இருக்கும் என்று நினைத்து தூங்கினேன். வீட்டுக்கு சென்ற அவர் சோஃபாவில் வருத்தமாக இருக்கும் என் கணவனிடம், நாளைக்கு ஒரு மருந்து தரேன், அத பாலில் கலந்து குடிச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாயிரு, இந்த மாசமே உனக்கு நல்ல செய்தி வரும் என்று சொல்லிட்டு கிளம்பினார். என் கணவரும் அதே போல அடுத்த நாள் பேருக்கு செய்ய அந்த மாசமே எனக்கு நாள் தள்ளி போனது. இப்போது நானும் ஹேப்பி, என் புருஷனும் ஹேப்பி, நீங்களும் ஹேப்பின்னு நினைக்கிறேன். அப்படி ஹேப்பின்னா ஒரு லைக் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த கதையில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேன்மொழி. நன்றி.